அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை எஸ்பிஐ வெளியிட்டுள்ளது. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தனது வாடிக்கையாளர்களுக்கு முக்கியமான எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் வெகுமதி புள்ளி என்ற பெயரில் ஒரு புதிய மோசடி உருவாகியுள்ளது. இது குறித்து வாடிக்கையாளர்கள் கவனமாக இருக்குமாறு எஸ்பிஐ வங்கி கேட்டுக் கொண்டுள்ளது. எஸ்பிஐ வங்கி தனது எக்ஸ் தளத்தில் இது குறித்து எச்சரிக்கை செய்து பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் ரிவார்டு புள்ளிகளை பெறுவதற்காக சைபர் குற்றவாளிகள் வாடிக்கையாளர்களுக்கு போலியான செயலி இணைப்புகளை அனுப்புவதாக பதிவிட்டுள்ளது. பொதுவாகவே வாட்ஸ்அப் மூலம் வங்கி ஒருபோதும் செய்திகளையோ இணைப்புகளையோ அனுப்புவதில்லை. எஸ்பிஐ வங்கி அதன் வாடிக்கையாளர்களை எந்த இணைப்பையும் கிளிக் செய்வதையோ அல்லது செய்தியின் மூலம் எந்த விண்ணப்பம் அல்லது கோப்புகளை பதிவிறக்கம் செய்வதையோ தவிர்க்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. எஸ்பிஐ தனது வாடிக்கையாளர்களுக்கு அவர்களின் பல வங்கி சேனல்களில் பணம் செலுத்துவதற்கு வெகுமதி புள்ளிகளை வழங்குகிறது. எஸ்பிஐ வழங்கும் ஒவ்வொரு பரிசும் இருபத்தைந்து பைசா மதிப்புடையது. பல பயனர்கள் பல மாதங்களுக்கு வெகுமதி புள்ளிகளை பெறுவதில்லை. ஹேக்கர்கள் அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் இணைய வெகுமதி புள்ளிகளை ரீடீம் செய்ய போலி இணைப்புகளை அனுப்புகிறார்கள். அவர்கள் இந்த வழியில் ஒன்றும் அறியாத மக்களை மோசடிக்கு இரையாக்குகிறார்கள். எனவே இந்த விஷயத்தில் கவனமுடன் இருக்கும்படி எச்சரிக்கப்பட்டுள்ளது. மோசடியை உடனடியாக ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற சைபர் கிரைம் எண்ணுக்கு புகார் அளிக்கலாம் அல்லது cyber crime dot G O V dot I N இல் உள்ள தேசிய சைபர் கிரைம் போர்ட்டலில் புகார் அளிக்கலாம். எஸ்பிஐயிடம் இருந்து சந்தேகத்திற்குரிய எஸ்எம்எஸ் ஏதேனும் வந்தால் உடனடியாக வங்கியின் வாடிக்கையாளர் சேவை ஹெல்ப் லைனுக்கு அல்லது உங்கள் அருகில் உள்ள எஸ்பிஐ கிளையில் புகார் அளிக்கலாம்.